எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய எனது இந்தியா என்ற நூல் குறித்து பேசுவதற்கு இராஜபாளையம் இராஜூக்கள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திரு ம.பிரசன்னா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழ் கூறு நல்லுலகில் தமிழர்களாக அவதரித்த ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு என்னை அழைத்து எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த என்னுடைய அருமை சகோதரர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தை இன்று மிகச் சிறப்பாக எடுத்துக்கொண்டு செல்லும் என்னுடைய அண்ணன் திரு வினோத் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாய்ப்பு, இது நீண்ட காலமாக நான் இந்த தலைப்பு குறித்து பேசுவதற்கு எவ்வளவோ காலம் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அந்த முயற்சி எல்லாவற்றுக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் இந்த வாய்ப்பை கருதுகிறேன். நான் படித்து கொண்டிருந்த ஆரம்ப என்னுடைய இளங்கலை பட்ட காலங்களில் தேசாந்திரி என்ற நம் படைப்பாளர் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தேசாந்திரியை வாசித்திருக்கிறேன். தொடர்ச்சியாக அவருடைய எனது இந்தியாவை ஆனந்த விகடனில் கட்டுரைகளாக தொடர்ச்சியாக வந்ததையும் வாசித்திருக்கிறேன். ஒவ்வொரு படைப்பும் அவருடைய அடுத்தடுத்த படைப்புகள் முந்தைய படைப்புகள் எல்லாத்தையும் மிஞ்சி நிற்கும். அந்த நிலையில் இந்த படைப்பானது மிகச்சிறந்த படைப்பாகும். ஒருவர் ஒரு IAS தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்றால், ஒரு இந்திய தேசிய அளவிலான IAS மட்டுமல்ல, ICS போன்ற, சாரி மன்னிக்க வேண்டும், IRS போன்ற தேர்வுகளுக்கும் செல்ல வேண்டும் என்றால் இந்த படைப்பு மிகப்பெரிய ஒரு துணையாக இருக்கும். நான் கண்டிப்பாக பரிந்துரைப்பேன். எஸ் ராமகிருஷ்ணனுடைய எனது இந்தியாவை ஒருவர் படித்துவிட்டு ஒரு நேர்காணலுக்கு சென்றால் அவர் கண்டிப்பாக அந்த நேர்காணலில் பொது அறிவு பற்றிய கேள்விகளிலும் சரி, இந்தியா பற்றிய பொதுவான கேள்விகளிலும் சரி, எங்கும் சறுக்க மாட்டார். அத்தகைய ஒரு மிகச்சிறப்பான ஒரு படைப்பு தான் இந்த எனது இந்தியா. இவருடைய எனது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அம்சம் என்னவென்றால், இந்த படைப்பு, இந்த கட்டுரை உருவாக்கம் பெறுவதற்கு இந்தந்த நூல்கள் எல்லாம் துணை புரிந்தன என்று அந்த நூல்களுடைய படத்தையும் சேர்த்து அந்த கட்டுரையில் இடம்பெற வைத்திருப்பார். இந்தந்த நூல்களில் எடுத்தேன் என்று பின்னால் ஒரு அடிக்குறிப்பு என்று பெரிய ஒரு பகுதியும் உண்டு. அத்தோடு தன்னுடைய அந்த கட்டுரைக்கு துணை நின்ற படைப்புகள் என்னென்ன என்று அந்த படைப்புகள் எல்லாவற்றையும் அவர் மிக அழகாக வரிசையாக வைத்திருப்பார். நாம் இன்று சாதாரணமாக கடந்து செல்லும் ஒவ்வொரு விஷயங்களிலும் சரி, நாம் இன்று பிரமிப்பாக பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் சரி, அவற்றினுடைய முந்தைய காலம் எவ்வாறு இருந்தது, அவை தற்போது எவ்வாறு பார்க்கப்படுகிறது, அவற்றின் வரலாறு என்ன என்பது குறித்து மிக அழகாக ஒரு படைப்பினை, ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளினை அதனுடைய இறந்த காலம், அந்த பொருளினுடைய நிகழ்காலம் எத்தகையதாக இருந்திருக்கிறது, அந்த பொருள் கடந்து வந்த பாதை என்று ஒவ்வொன்றையும் மிகச் சிறப்பாக கையாண்டிருப்பார், மிகச் சிறப்பாக எடுத்துரைப்பார் நம்முடைய படைப்பாளி எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த வகையில் முதல் கட்டுரையாக மகாத்மா காந்தி குறித்த கட்டுரை உள்ளது. இந்த இந்த படைப்பினுடைய ஆரம்பத்திலே கூறியிருப்பார், கடந்த காலம் நிகழ்காலத்திற்கு கற்றுத்தரும் பாடத்தின் பெயர்தான் வரலாறு என்று கூறியிருப்பார். வரலாறு என்பதற்கு பலவிதமான விளக்கங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றனர். வரலாறு என்பது மேலோருடைய வாழ்க்கை என்று கூறுகிறார்கள். அதே போன்று ரமேஷ் பிரேம் போன்றவர்கள் எல்லாம் வரலாறு என்பது வெறும் மரண கணக்கேடு என்றும் கூறுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவர் பார்வையிலும் வரலாறு என்பதற்கான விவரணைகள் மாறுகிறது. ஆனால் கடந்த காலம் நிகழ்காலத்திற்கு கற்றுத்தரும் பாடம்தான் வரலாறு என்பது மிக தீர்க்கமான ஒன்று. இந்த வகையில் காந்தி எவ்வாறு இருந்தார் என்று ஒரு சில இடங்களில் நான் மாணவர்களிடம் பேசும்போது கேட்டிருக்கிறேன். என் வகுப்பறையில் பொது மேடைகளில் கேட்டிருந்த போது பல பேர் இதற்கான பதிலே தெரியாமல் விழித்திருக்கிறார்கள். சில பேர் தவறான பதில்களை கூறியிருக்கிறார்கள். இது போன்ற இடங்களெல்லாம் இந்த காந்தியார் இறந்த சம்பவம் குறித்து நானே பேசி இந்த நிலையில்தான் காந்தி இறந்தார் என்பதை கூறியிருக்கிறேன். அதுபோல காந்திக்கு ஏன் நோபல் பரிசு வழங்கவில்லை என்ற ஒரு கேள்வி ஒரு சபையில் எழுந்தபோது இந்த கட்டுரை, இந்த எஸ்.ராமகிருஷ்ணன் அவருடைய உரைதான் எனக்கு மிக அழகாக உதவி புரிந்தது. அந்த வகையில் காந்தியினுடைய அந்த இறப்பு எவ்வாறு இருந்தது என்பது குறித்து முதல் கட்டுரை மிக விவரமாக விவரிக்கிறது. ஒரு காவல் நிலையத்தின் முதல் தகவல் அறிக்கை போன்று இந்த கட்டுரை உள்ளது என்று கூறலாம். ஏனென்றால் ஒரு காவல் நிலையத்தின் எழுத்தர் ஒரு குறிப்பிட்ட விபத்து குறித்து, ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு குறித்து அவர் எழுதக்கூடிய அந்த அறிக்கையே நீதிமன்றத்தில் மிக நுட்பமாக ஆராயப்பட்டு ஒவ்வொரு அந்த நீதிபதிகள் கையிலும் அது இருக்கும். அதே போன்று அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வாதம் பிரதிவாதம் என்ற இரண்டுமே நடக்கும். அந்த அறிக்கை மிக சரியாக இருந்தால், அந்த அறிக்கை மிக துல்லியமாக இருந்தால், அந்த குறிப்பிட்ட அந்த காவல் நிலைய எழுத்தர் மிக நுட்பமானவராக இருந்தால் அந்த அறிக்கையை வைத்து என்ன செய்யலாம் என்றால், ஒரு தவறு இழைக்காத ஒருவர் வந்து அதில் ஏதாவது ஒரு வகையில் தேவையில்லாது மாட்டிக்கொண்டால் அவரை மிக எளிதாக வெளிக்கொண்டு வரலாம். அதே போல தவறு இழைத்தவர் எப்படி தப்பு நினைத்தாலும் தப்ப முடியாது. அதுபோன்று மிக தெளிவாக உள்ளது இந்த கட்டுரை. இந்த கட்டுரையில் காந்தியினுடைய அந்த இறப்பு குறித்து கூறுகிறார். காந்தியினுடைய இறப்பு குறித்து கூறும்போது காந்தியினுடைய உடலில் 3 குண்டுகள் பாய்ந்ததாகவும் அந்த துப்பாக்கியில் 4 குண்டுகள் மீதம் இருந்ததாகவும் எழுதுகிறார். அத்துடன் அது அவருடைய உடலில் எவ்வளவு தூரம் பாய்ந்தது என்பதை குறித்தும் அவருடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை முதலியவற்றையும் விளக்குகிறார். 1/4 இன்ட்டு 1/6 என்ற அளவு ஆழமாக முட்டை வடிவ துளையினுடன் அந்த 5 காயங்கள் காந்தியினுடைய உடலில் இருந்ததாக குறிப்பிடுகிறார். காந்தியாரை தன்னை பற்றி குறிப்பிடும் போது தன்னுடைய சாவு எளிய சாவாக, அதுவும் குறிப்பாக இயற்கை மரணமாக இருக்காது என்று கூறுகிறார். இந்த காந்தியாரை இதற்கு முன் எத்தனையோ தடவை இவையெல்லாம் அந்த கட்டுரையில் இல்லாத தகவல்கள் இருந்தாலும் கூறுகிறேன். எத்தனையோ முறை இவரை கொல்வதற்கு முயற்சி நடந்துள்ளது. அந்த முயற்சியில் பல முயற்சிகள் தோல்வியில் முடிந்துள்ளது. அதில் ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி என்றும் கூறுவார்கள். அந்த வகையில் அந்த காந்தியினுடைய உடலை யார், எந்த மருத்துவர் வந்து பிரேத பரிசோதனை செய்தார் என்பதை மிக தெளிவாக கூறுகிறார். பிரேத பரிசோதனை செய்தவர் இர்வின் மருத்துவமனை சிவில் சர்ஜன் லெப்டினன்ட் கேலனோ தானேஜா என்று கூறுகிறார். அத்துடன் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியினுடைய எண் அதையும் குறிப்பிடுகிறார். 60 68 24 என்ற அந்த எண்ணையும் குறிப்பிடுகிறார். தொடர்ச்சியாக காந்தியினுடைய அந்த மரண வழக்கு குறித்த விசாரணை நடைபெற்ற இடத்தையும் மிக நுட்பமாக குறிப்பிடுகிறார். ஷாஜகான் நீதி வழங்கிய இடத்தினுடைய அந்த நீதிமன்ற கட்டிடத்தின் ஒரு பகுதியிலே இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது. இந்த இடத்தில்தான் இதை விசாரிக்க வேண்டும் என்று சால சிறப்பாக அவர்கள் அந்த இடத்தை தேர்வு செய்ததாக அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடுகிறார். இன்னும் சொல்ல போனால் இவருடைய வாதங்களை பற்றியும் குறிப்பிடுகிறார். இந்த வழக்கினுடைய பொதுவாக காந்தி குறித்த கட்டுரை, இந்த கட்டுரை மிக நுட்பமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த கட்டுரையில் சர்ச்சையான விஷயங்கள் ஏதும் இடம்பெறக்கூடாது என்பதற்காகவும் இதில் காந்தி இறப்பு குறித்தே மிக விரிவாக பேசிவிட்டு கோட்சேயினுடைய வாதங்கள், கோட்சே என்ன கூறினார் என்பதை குறித்தெல்லாம் மிக வெளிப்படையாக மிக விவரமாக கூறவில்லை. அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை மட்டும் குறிப்பிடுகிறார். அதே போல வழக்கில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தார்கள் என்பதை குறித்தும் இவர் மிக அழகாக இந்த கூறுகிறார். இந்த நீதி வழங்கிய அந்த மண்டபம் 100 அடி நீளம், 23 அடி அகலமுடையதாக இருந்தது. அந்த குறிப்பிட்ட மண்டபத்தின் முதல் தளத்தில் தான் இந்த நீதி விசாரணை நடைபெற்றது. விசாரணை நீதிபதிகள் நீதிபதி ஆத்மசரண் என்பவர் கான்பூர் நீதிபதியாக இருந்தவர் என்று கூறுகிறார். இந்த வழக்கில் 9 பேர் குற்றவாளிகளாக இருந்தனர். அந்த 9 குற்றவாளிகளும் அந்த வழக்கு விசாரணை நடைபெறுவதற்கு முன்னால் எவ்வாறு இருந்தனர் என்று குறிப்பிடும் போது அவர்கள் அனைவரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தனர் ஒருவரோடு ஒருவர். அதில் சாவர்கர் மட்டும் சோர்வாக இருந்தார் என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஒரு கட்டுரையில் ஒரு கட்டுரை எவ்வாறு அமைய வேண்டும், பொதுவாக ஆய்வு கட்டுரை எழுதக்கூடிய ஆய்வாளர்களுக்கெல்லாம் இந்த கட்டுரை எனது இந்தியா புத்தகம் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி. ஒரு ஆய்வு கட்டுரை என்பது எவ்வாறு எழுத வேண்டும், அதன் விவரணைகள் எல்லாமே எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த கட்டுரை. அதிலும் இந்த அறிக்கை குறித்து அவர் விளக்கும் போது கோபட்கர் எதிர்த்தரப்பு மக்களுடைய வக்கீலாக செயல்பட்டார் என்று கூறுகிறார். கோட்சே 93 பக்க அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அதில் 35,000 வார்த்தைகள் உடையதாக இருந்தது என்று கூறுகிறார். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு குறித்தும் 1949ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் நாள் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது என்றும் குறிப்பிடுகிறார். பொதுவாக ஒரு விஷயத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதில் கற்புலனாக்கம் என்பார்கள். இந்த கற்புலனாக்கத்தை மிகச் சிறப்பாக செய்கிறார் ஆசிரியர் எஸ்.ராமகிருஷ்ணன். இந்த கட்டுரை மிக அழகாக காந்தியினுடைய இறப்பு எவ்வாறு இருந்தது என்று அடுத்தடுத்து அடுத்தடுத்தடுத்து வரிசையாக விளக்கப்படுகிறது. காந்தியின் அருகில் ஒருவர் இருந்ததாக காட்டுகிறார். அவர் யார் என்றார், காந்தி சுடப்பட்ட அந்த சமயத்தில் அவர் அருகில் இருந்தவர் ஒரு தோட்ட வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் பெயர் ரகுநாத் நாயக் என்று குறிப்பிடுகிறார். அவர் காந்தியினுடைய வலதுபுறம் 10 அடி தூரத்தில் இருந்ததாக குறிப்பிடுவார். எவ்வளவு துல்லியம் என்று பாருங்கள். காந்தியினுடைய வலதுபுறத்தில் அவர் இருக்கிறார், 10 அடி தூரத்தில் இருக்கிறார், அவர் கையில் புல்வெட்டி இருந்தது என்றும் கூறுகிறார். இந்த கட்டுரையை படிக்கும்போது நமக்கு ஒரு கணம் பதற்றம் வரும், இவர்தான் ஏதோ செய்திருப்பாரோ என்று. ஆனால் அவர் செய்தது என்னவென்றால், காந்தியை யார் சுட்டார்களோ அவரை அவர் தொடர்ச்சியாக அந்த புல்வெட்டியை கொண்டு தாக்குகிறார். அதுவும் எத்தனை முறை தாக்குகிறார் என்றும் குறிப்பிடுகிறார். 3 முறை இவர் சாவர்கரை அந்த மன்னிக்க வேண்டும் கோட்சேவை தாக்கியுள்ளார் என்று கூறுகிறார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ச்சியாக மிக அழகாக வரிசைப்படுத்தி கூறிக்கொண்டே வருகிறார். இந்த கட்டுரை ஆய்வாளர்களுக்கு மிக முக்கியமாக இளம் ஆய்வாளர்களுக்கு இது போன்ற கட்டுரைகள் எல்லாம் ஒரு தகவலை எவ்வாறு நாம் ஆய்வுலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு கட்டுரையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக மெக்காலே பிரபு குறித்து எழுதுகிறார். இந்த கல்வி முறை யாரால் கொண்டு வரப்பட்டது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். மெக்காலே கல்வி திட்டம் என்று இந்த கல்வி முறையை கூறுவார்கள். இதே மெக்காலே குறித்து இன்னும் ஆழமாக சில பேர் படிக்கும் காலத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கெல்லாம் புலப்படும். IPC என்று சொல்லக்கூடிய இந்தியன் பினல் கோடு என்ற இந்திய தண்டனை சட்டம் இதே மெக்காலே பிரபுவால் கொண்டு வரப்பட்டது என்று நாம் கூறுவோம். இந்த மெக்காலே யார், இந்த மெக்காலேயுடைய பின்னணி என்ன, இந்த மெக்காலேயினுடைய பணியாக இங்கு என்ன இருந்தது, அவர் எதன் காரணமாக இங்கு வந்தார் என்று குறித்தெல்லாம் நமக்கு இந்த கட்டுரை விவரிக்கிறது. பொதுவாக ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் இந்தியா வரும்போது அந்த ஆட்சியாளர்கள் ஒரு சில வேலைகளுக்காக ஒரு சில துறைகளில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை எல்லாம் அடுத்தடுத்தாக அழைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட பணிக்காகவே இவரை அழைத்து வருகிறார்கள். இந்தியாவை எவ்வாறு நிர்வகிப்பது, ஏனென்றால் இது தனித்தனி சமஸ்தானங்களாக, தனித்தனி ராஜ்யங்களாக, தனித்தனி அரசர்களுடைய, சிற்றரசர்களுடைய, பண்ணையார்களுடைய, நிலச்சுவாந்தார்களுடைய சொத்துக்களாக இருக்கிறது. இதை ஒருங்கிணைந்த இந்தியாவாக மாற்றி ஒரே மாதிரி எவ்வாறு இதை ஆட்சி செய்வது என்பதில் ஆங்கிலேயர்களுக்கு மிக அதிகமான சிக்கல் இருந்தது. அவற்றில் மிக முக்கியமான சிக்கல் என்னவென்றால் இவர்களுக்கு எந்த விஷயமும் ஒன்றாக ஒத்துப்போகவில்லை. ஒவ்வொருவருக்கென்று தனி உடைமுறை, ஒவ்வொருவருக்கென்று தனி உணவுகள், உணவு முறைகள், கலாச்சாரங்கள், விழாக்கள் என்று ஒவ்வொன்றும் தனித்தனியாக உள்ளது. இந்த அடிப்படையில் இவர்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான கருவி என்ன என்பதை அவர்கள் தெரிய விரும்புகிறார்கள். அதன் பொருட்டே இந்த மெக்காலேவை இந்தியாவிற்கு வர வைக்கிறார்கள். மெக்காலேவனுடைய கடற்பயணம் குறித்து கூறும்போது தன்னுடைய வழக்கமான பாணியில் எழுதுகிறார். 1834ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாள் கடற்பயணம் செய்து சென்னைக்கு வருகை தருகிறார்.
இந்த மெக்காலே. அவ்வாறு வருகை தரும்போது சென்னையினுடைய அந்த கவர்னராக இருந்தவர் வில்லியம் பெனடிக். இவர் ஜூன் 10ஆம் நாள் வந்த காலகட்டங்களில் தமிழகத்தினுடைய, குறிப்பாக தென்னிந்தியாவினுடைய கோடை காலமாகும் இந்த ஜூன் போன்ற மாதங்கள் எல்லாம். அதன் காரணமாக அவர் ஊட்டிக்கு சென்றிருக்கிறார் இந்த வில்லியம் பெனடிக். அங்கு சென்றிருந்த அந்த வில்லியம் பெனடிக்கை இவர் சந்திப்பதற்காக இவரும் ஊட்டிக்கு செல்ல இருக்கிறார். இவருக்கு சென்னையினுடைய கடற்கரையிலே துப்பாக்கி குண்டுகள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது என்று கூறுகிறார். அத்துடன் பெங்களூர் மைசூர் வழியாக, இப்போதும் மைசூர் வழியாக மிக எளிதாக ஊட்டிக்கு வரக்கூடிய மக்களை, கன்னட மக்களை நாம் பார்க்கலாம். அதே போன்று இவர் அந்த பாதையில் தான் பயணித்து நம்முடைய ஊட்டி நகரத்திற்கு வருகிறார். இந்த ஊட்டிக்கு வரும்போது 11 நாட்கள் பயணம் செய்து ஊட்டிக்கு வருகிறார். இவர் கால்நடையாக வரவில்லை. இவரை 4 பேர் 400 மைல் தூரம் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். 400 மைல் தூரம் என்பது இன்றைக்கு பார்த்தால் கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர். 600 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு, மொத்தத்தில் 11 நாட்கள், ஒரு நாளுக்கு சராசரியாக 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை ஒவ்வொரு இந்த பல்லக்கு சுமந்து வரப்பட்டு அந்த பல்லக்கில் ஏறி வந்திருக்கிறார் மெக்காலே. அதன் பிறகு இவருடைய வரலாறு குறித்து கூறும்போதும் இவருடைய முழு பெயரை குறிப்பிடுகிறார். தாமஸ் பேடிங்டன் மெக்காலே 1800இல் இங்கிலாந்தில் பிறந்தவர். அப்பாவும் அரசு பணியாளர். மெக்காலே கேம்பிரிட்ஜில் சட்டம் படித்தவர். இவர் சட்டம் படித்தவர் என்ற ஒரே காரணத்திற்காகவும் இவர் கேம்பிரிட்ஜில் கல்வி கற்ற காரணத்திற்காகவும் இவரை இங்கு அனுப்புகிறார்கள். அனுப்பிய காரணம் நாம் முன்னரே குறிப்பிட்டது போல இந்தியாவை ஒரே குடையின் கீழ் ஆளுவதற்கு ஏதாவது ஒரு ஒற்றை காரணம் வேண்டும், ஏதாவது ஒற்றை காரணியை வைத்து ஆள வேண்டும். அந்த காரணி என்ன என்று ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக வருகிறார். இவரை சிதறுண்ட இந்தியாவினுடைய அந்த ஆட்சி முறையை ஸ்திரமாக கொண்டு வருவதற்கு வழிகளை தருவதற்கான கள ஆய்வுக்காக இவரை அழைத்து வருகிறார்கள். அதிகாரத்தை இவர் கூறும்போது அதிகாரத்தை வலிமையாக்கினால் எளிதாக இந்தியாவை ஆளலாம் என்று கூறுகிறார். அதாவது இவர் குறிப்பிடும் விஷயம் என்னவென்றால், இந்தியாவினுடைய அதிகாரத்தை நாம் கையில் ஒரே முறையாக ஒரே வழிமுறையில் கொண்டு வர வேண்டும் என்கிறார். அப்போது அவர்களுக்கு கிடைத்த இரண்டு பொருட்கள் தான், ஒன்று கல்வி, இன்னொன்று மதம். இங்கிருந்த கல்வி முறைகள் பலவாக இருந்தன. இஸ்லாமியர்கள் கல்வி வழங்கக்கூடிய மதரசாக்கள் இங்கு நிறைய இருந்தன. அதே நேரம் அரசனுடைய ஆதரவின் கீழ் செயல்பட்ட சமஸ்கிருத கல்வி நிலையங்கள் நிறைய இருந்தன. இது போன்று போதிக்கும் போதனை கூடங்களாக நம்முடைய மத நிறுவனங்களே அந்த காலகட்டத்தில் இருந்தன. அதன் அடிப்படையில் மத நிறுவனங்களை வைத்தே போதிக்கலாம் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வருகிறார் மெக்காலே. அதே நேரம் இவர் செய்த முதல் காரியம் என்னவென்றால், மதரசாக்களுக்கும் கல்கத்தாவில் இருந்த மதரசாக்களுக்கும் அதே போன்று அங்கிருந்த சமஸ்கிருத கல்வி நிறுவனங்களுக்கும் வழங்கிய அரசு மானியத்தை உடனடியாக தடை செய்கிறார். இந்த மானியம் தடைபட்டால் அந்த நிறுவனங்கள் செயல்படுவது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகிவிடும். சிக்கலுக்குள்ளானால் அந்த நிறுவனங்கள் மூடப்படும். தொடர்ச்சியாக கல்வி கற்பதற்கான மாற்று வழியை மக்கள் யோசிப்பார்கள். அந்த மாற்று வழிக்காக நம்முடைய கல்வி முறையை நாம் அறிமுகப்படுத்தும் பட்சத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை இவருடைய திட்டம். ஒரு வழக்கறிஞராக இவர் படிப்படியாக பல செயல்களை செய்து வருகிறார். செய்து அதன் அடிப்படையில் இந்தியாவிற்கு வந்து இந்த கல்வி முறையை முழுமையாக அறிமுகப்படுத்துகிறார். அதே நேரம் தன்னுடைய வீட்டு கடனை அடைப்பதற்காகவே இவர் இங்கு வந்தார் என்ற ஒரு குறிப்பையும் எஸ்.ராமகிருஷ்ணன் தெரிவிக்கிறார். 12,000 பவுண்டு ஊதியத்திற்காக இந்திய கல்வி முறையை இந்த மெக்காலே பிரபு உருவாக்குகிறார். உருவாக்கி 100 மதிப்பெண்கள், அவற்றில் 35 மதிப்பெண்கள் எடுத்தால் அது அந்த பயிற்சியில் தேர்வு அடைந்ததாக அறிவிக்கப்படும் என்று கூறுகிறார். அதே நேரம் 60% மதிப்பெண்கள் எடுத்தால் அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் தரமாகவும், 75க்கு மேல் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் டிஸ்டிங்ஷன் என்ற தரமாகவும் நம்முடைய தரக்குறியீடுகள் எல்லாமே இவர்களால் தான் வகுக்கப்பட்டது என்று கூறுகிறார். இவர் கூறும்போது மிக முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் கூறுகிறார். என்ன என்றால், இந்திய மக்களின் மூடத்தனத்திற்கு அவர்களுடைய மதமே காரணம் என்று கூறி கிறிஸ்தவ மத பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கிழக்கிந்திய கம்பெனிக்கு இவரே ஒரு யோசனை கூறுகிறார். இங்கு உள்ள மக்கள் மத உணர்வுகளால் பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மத உணர்வுகள் இருக்கும் வரை இவர்களை நாம் ஒரு குடையின் கீழ் ஆள முடியாது. இவர்களுடைய மத உணர்வுகள் கலைந்து நம்முடைய மதத்தை இவர்களுக்கு வழங்க வேண்டும். நம்முடைய மதத்தை வழங்கினால் நம்முடைய மதத்தின் அடிப்படையில் இவர்களை கொண்டு செல்லலாம் என்று ஒரு யோசனை கூறுகிறார். இந்த யோசனை தான் பிற்காலத்தில் இங்கு கிறிஸ்தவ மதம் பரப்புவதற்காக பல பேரை இன்றைக்கு நாம் தமிழறிஞர்களாக மதிக்கக்கூடிய ஜியு போப், கால்டுவெல் போன்றவர்களை எல்லாம் கொண்டு வர செய்தது. இவர்தான் முதன் முதலில் இவர் கொடுத்த அறிக்கை தான் இங்கு கிறிஸ்துவ மத பிரச்சாரம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ற ஒரு உண்மையும் இந்த கட்டுரையின் வழி நமக்கு தெரிய வருகிறது. அத்துடன் 1834ஆம் ஆண்டு ஜூலை 10 பேசிய அவருடைய உரை முக்கியமானது. அரசு அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்றால் இங்குள்ள இந்தியர்களுக்கு அவர் ஒரு உரையை நிகழ்த்துகிறார். அந்த உரை என்னவென்றால், அரசு அதிகாரத்தில் நீங்களும் பங்கு பெறலாம், ஆனால் பங்கு பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஆங்கில மொழியை கற்க வேண்டும் என்று கூறுகிறார். இங்குள்ள மக்கள் பல்வேறு மொழி பேசுகிறார்கள். இன்றைய வட இந்தியாவில் பேசக்கூடிய பிரதான மொழியான இந்தி அன்றும் பெரும்பாலான மக்களால் பேசப்படுகிறது. இது தவிர்த்து இன்னும் பல வட்டார மொழிகள் இங்கு நிறைய உள்ளன. இதனால் இவர்கள் இங்குள்ள அனைத்து மொழிகளையும் படிக்க இயலாத காரணத்தால் என்ன செய்கிறார்கள் என்றால், நம் மொழியை இவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு இவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு அதிகாரத்தில் நாங்கள் பங்கு தருகிறோம், அப்படி பங்கு தரும் பட்சத்தில் நீங்கள் ஆங்கில மொழியை கற்றுக்கொண்டால் உங்களுக்கு அதிகாரம் தருகிறோம் என்று கூறுகிறார்கள். அதிகாரம் பெற வேண்டிய இந்தியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக ஆங்கிலம் படிப்பதற்கு தயாராகிறார்கள். அதற்கு அடுத்து இந்தியர்கள் பிரிட்டிஷ் துணை இல்லாமல் தங்களுடைய நாட்டை தாங்களே ஆள முடியாது என்ற ஒரு விஷயத்தையும் இவர் கூறுகிறார். அதே நேரம் நமக்கு அதற்கான திறனில்லை என்றும் குறிப்பிடுகிறார். இவ்வாறு இந்தியாவை பற்றிய சில இவருடைய மதிப்பீடுகள் தரக்குறைவானதாக இருக்கின்றன. ஒரு சில மதிப்பீடுகள், இவருடைய மதிப்பீடுகள் இவர் ஆராய்ந்து கூறக்கூடிய மதிப்பீடுகளாக உள்ளன. அதே போல ஆங்கிலம் உச்சரிக்க தெரியாத இந்தியர்களை பிரிட்டிஷார்கள் அந்த காலகட்டங்களில் கேலி செய்கிறார்கள். ஆங்கிலம் தெரிந்த இந்தியர்களோ தங்களை பிரிட்டிஷாருக்கு நிகராக எண்ணிக்கொள்ள தொடங்கினார்கள் என்றும் கூறுகிறார். ஆங்கிலம் கற்க தெரிந்த இந்தியர்கள் நன்கு ஆங்கிலம் கற்று லண்டனில் போய் படித்து தேர்வாகி ICS போன்ற பட்டங்களை எல்லாம் பெற்று இங்கு ஆட்சியாளர்களாக வருகிறார்கள். அவ்வாறு ஆட்சியாளர்களாக வந்த பிறகும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பிரிட்டிஷார் நமக்கு இழைத்த கொடுமைகளை நம்முடைய இந்தியர்களே செய்கிறார்கள் என்ற அதிகார வர்க்கமாக மாறிய இந்தியர்கள் தங்களை பிரிட்டிஷாருக்கு மாற்றாக நினைத்து தங்களை பிரிட்டிஷாராகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் பிரிட்டிஷார் செய்த அதே கொடுமைகளை நம்மவர்களும் செய்கிறார்கள் என்ற ஒரு கசப்பான உண்மையையும் இந்த கட்டுரையில் மிக அழகாக இந்த எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த கட்டுரையில் மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். மெக்காலே கல்வி முறை நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த மெக்காலே கல்வி முறை கொண்டு வருவதற்கு என்ன காரணம் என்ற பின்புலத்தையும் இந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறார். அத்துடன் இவர் வீட்டினுடைய கடனை அடைப்பதற்காகவே இங்கு வந்திருக்கிறார். அதன் காரணமாக இங்கு வந்திருக்கிறார். இந்த இந்திய கல்வி முறையை தயாரித்து கொடுப்பதற்கு அவர் கிடைத்த அந்த ஊதியத்தை வைத்து தன்னுடைய கடனை அடைத்துக் கொண்டார் என்ற ஒரு விஷயத்தையும் கூறுகிறார். இது போன்றுதான் ராபர்ட் கிளைவ் போன்ற பல பேர் எந்த விதமான குறிக்கோள்களும் இல்லாமல் இவர் குறிக்கோளோடு வந்திருக்கிறார். பல பேர் குறிக்கோள்களே இல்லாமல் இங்கு வந்து இங்கு நம்முடைய பகுதியெல்லாம் ஆட்டி படைத்திருக்கிறார்கள். அதில் இவரும் ஒருவர். இந்த இவருடைய கல்வி முறைதான் இப்போது வரை நம்மால் தொடர்ச்சியாக பின்பற்றப்பட்டு வருகிறது என்பதும் ஒரு முக்கியமான செய்தி. அடுத்ததாக இங்க இருக்கக்கூடிய நில அளவை முறைகளை என்ன சொல்லுங்க, நிறைவான சரி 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 சரிண்ணா.
பிரசன்னா பிரசன்னா பிரசன்னா, நிறைவு 20 நிமிடம்.
எஸ்.ராமகிருஷ்ணன் என்ற மிகச்சிறந்த படைப்பாளியினுடைய படைப்புகள் ஏராளமாக உள்ளன. எஸ்.ராமகிருஷ்ணன் குறித்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட இந்த படைப்பாளியினுடைய படைப்பில் ஒரு சிறு துளிகளை நான் இங்கு பகிர்ந்திருக்கிறேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. உண்மையிலேயே சிறப்பாக அந்த நூல் குறித்து துல்லியமாக ஆய்வு பார்வையோடு பிரசன்னா அவர்கள் இங்கே முன்வைத்து பேசினார்கள். காந்தியினுடைய கொலை வழக்கு மிக அழகாக அது ஒரு முதல் தகவல் அறிக்கை, அந்த அங்க குற்ற அறிக்கை போல பதிவாகப்பட்டிருப்பதையும், மெக்காலே கல்வி மெக்காலே கல்வி என்று நாம் படித்திருக்கின்ற சூழலில் அதை பற்றி அதனுடைய அனைத்து நுட்பங்களோடு அன்றைக்கு என்ற அரசியல் சூழலோடு அது அமைந்தது என்பதையெல்லாம் மிக அழகாக எடுத்துரைத்து பேசினார். பிரசன்னா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.